ஹரே கிருஷ்ணா. இன்று வந்து நம்ம வந்து மாயை என்றால் என்ன, அதை கடப்பதற்கான வழி என்ன என்று பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுவதை நாம் காணலாம். பகவான் பார்த்தீங்கன்னா ஏழாம் அத்தியாயத்தில் பதினாலு ஸ்லோகத்தில் இந்த மாயை பற்றி கூறுகிறார். இந்த மாயையினால் நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்படுகிறோம் என்று கூறுகிறார். நம்மளுக்கு வரும் கவலை, துன்பம், வலி, இந்த எல்லா கஷ்டங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாயை வந்து இல்லாத ஒன்றை நம்ம இருக்க மாதிரி காட்டி நம்மளை வந்து கவலைக்கு உள்ளாகிறது. மாயை என் மாயன்னா என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து நம்ம கோடை காலத்தில் ரோட்டில் பார்த்தீங்கன்னா தூரமாக வந்து காணல் நீர் இருக்கும், தண்ணீர் இருக்க மாதிரியே தெரியும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. இன்னும் கொஞ்சம் தள்ளி இருக்க மாதிரி தெரியும். அப்படி நம்ம போய்கிட்டே இருந்தால் ரோட்டில் வந்து தண்ணி இருக்காது, ஆனால் தண்ணி இருக்க மாதிரி நம்மளுக்கு தூரத்துலேருந்து பார்க்கும்போது தெரியும். இதுதான் மாயை. இல்லாத ஒன்றை இருப்பதாக நம்மளிடம் காமிப்பது தான் மாயை. அப்போ வந்து அதை நம்ம வந்து அடையவும் முடியாது. அது பக்கத்தில் போனாலும் அது வந்து நம்மளுக்கு என்ன சொல்கிறது, அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்மளை வந்து இந்த மாதிரி எப்படி ரோட்டில் தண்ணி இருக்கும்போது பக்கத்தில் போனால் வந்து தண்ணீர் இருக்காது, நம்ம அந்த அந்த போனால் அந்த டைம் வேஸ்ட்டு. அதே மாதிரி தான் மாயை பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் வந்து இதை பெற்றால் நான் வந்து இன்பமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம பின்னாடியே போக வச்சு நம்ம லாஸ்ட்டில் வந்து அது இல்லாத ஒரு இன்பமாக இருக்கும். பொய்யான ஒரு இன்பத்துக்கு பின்னாடி நம்ம அலைய வச்சு நம்மளை வந்து கடைசியில் அந்த வாழ்க்கையை வந்து நம்ம காலத்தை கழி அப்படியே முடிச்சிடும். நம்மளை கவலை, துக்கம். ஒரு இறக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது, அதாவது பத்தாயிரம் தேள் கடிக்கிற மாதிரி இருக்கும் அவருக்கு இறக்கும். இந்த உயிர் பிரியும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ வலி, பெயின் இருக்கும் இந்த உயிர் பிரியும் போது. அப்போ வந்து அவர் பயத்தினால் வந்து யமதூதர்களை பார்க்கும்போது பயத்தினால மலஜலம் கழிக்கிறார். மேலும் வந்து அவருக்கு புத்தி வந்து அப்படி பேதலிச்சு போயிடுது, என்ன பேச முடியாமல் தொண்டையெல்லாம் அடைச்சிருது. இதெல்லாம் எதுனா அந்த மாயைக்கு நம்ம உட்பட்டதுனால அந்த துன்பத்தை அனுபவிக்கிறோம். பகவானோ பகவத்கீதையில் கூறுகிறார், இரண்டாவது அத்தியாயம் ஃபுல்லாகவே ஆத்மா பற்றி கூறுகிறார். மிகப்பெரிய மாயை எதுன்னு கேட்டிங்கன்னா, நான் அந்த உடல் நினைக்கிறதுனால, நான் இந்தியன், நான் அமெரிக்கன், நான் அந்த மாதிரி ரஷ்யன், நான் பாகிஸ்தான், இந்த மாதிரி ஒவ்வொரு அடையாளத்தை நம்ம மீது திணிக்கும் போது நம்ம மாயைக்கு உட்படுகிறோம். நம்ம எப்போது வந்து இந்த உடல் கிடையாது ஆத்மா அப்படிங்கிற தளத்தில் நம்ம செயல்படுகிறோமோ அப்போது நம்ம மாயையிலிருந்து விடுபட்ட நிலை. அப்போ பகவான் வந்து என்ன சொல்கிறார், நீ ஆத்மான்னு தெரிஞ்சுக்கோ. உள்ளே இருக்க இந்த உடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்டை மாதிரி. இன்றைக்கி ஒரு சட்டை போடுறோம், அது கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்த மாதிரி கிழிஞ்சு போயிடுது. இன்னொரு சட்டை போடுறோம். அதே மாதிரி இந்த உடல் வந்து நமக்கு செய்யக்கூடிய செயலை பொறுத்து இன்னொரு இன்னொரு உடலை வந்து பெற்று தருது. ஆனால் நம்ம உடலுக்காகவே வருந்தி வாழ்ந்து வாழ்நாள் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு இறந்துருந்தோம் இந்த ஆத்மா பற்றி தெரியாமல். மீண்டும் இன்னொரு பிறப்பு. இப்போ இதுதான் ஒரு மிகப்பெரிய மாயை என்று சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பெண் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பெண்ணை வந்து ஒரு இளைஞன் வந்து விரும்புகிறார். அப்போ வந்து அந்த பெண் வந்து அவங்க இவருக்கு உண்மையை புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்களோட தோற்றத்தை பார்த்து அவர் விரும்புகிறார். இப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் இந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க பேதி மாத்திரை சாப்பிட்றாங்க. ஒரு மாத்திரையை சாப்பிட்டு தன் உடலில் இருக்க எல்லா எனர்ஜியும் வந்து அந்த கழிவின் கழிவுனால வந்து ஏற்றி வெளியேற்றிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் அப்படி ரெண்டு மூணு நாள் ஆனால் ஒல்லி ஆகிடுதாங்க. அப்போ வந்து அவங்க போன கழிவெல்லாம் ஒரு பாத்திரத்தில் வந்து பிடிச்சி வச்சு அவங்கள காட்டுறாங்க. அவர் வந்து பார்க்குறாரு, நான் ஒரு அழகான பெண் இங்கே வந்தாங்க, யார் அப்படின்னு கேட்கும்போது நான் தான், எனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க போது ஏன் இவ்வளோ ஒல்லியாக மெலிஞ்சு போயிட்டீங்கன்னு கேட்கும்போது, நீங்கள் பார்க்கக்கூடிய அழகெல்லாம் நான் வந்து ஒரு பாத்திரத்தில் சேகரித்து வச்சுருக்கேன் அப்படின்னு தன்னோட மலம், மூத்திரம், இந்த சளி இதெல்லாம் வந்து காட்டுறாங்க. இப்போ வந்து அவருக்கு அப்போ தான் புரியுது, இந்த உடல் வந்து உண்மை கிடையாது, உள்ளே இருக்கிற அந்த ஆத்மா தான் உண்மையானது. மாதிரி நம்மளுக்கு இப்போ வேணால் இந்த கொஞ்சம் வருஷம் இளமையில் வேணால் அந்த உடம்பு வந்து உண்மையானதாகவும் இந்த உடல் சம்மந்தப்பட்ட இந்த வாழ்க்கை வந்து உண்மையாக தோன்றலாம். ஆனால் நிஜம் என்னவென்றால் இந்த உயிர், இந்த ஆத்மான் எப்படி நம்ம உணர்கிறோமோ, அதுக்கு முயற்சி பண்ணுறோமோ, அதுதான் வந்து நமக்கு ஒரு உண்மையான வாழ்க்கை. இல்லைன்னா இந்த வந்து இந்த காணல் நீர் மாதிரி ரோட்டில் பார்க்குற மாதிரி இதுக்கு பின்னாடியே ஓடுறதுனால நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா, மாயை வந்து நம்மளை பயங்கரமாக துன்புறுத்துகிறாங்க. உறவினர் மூலமாகவும், நண்பர்கள் மூலமாகவும், இந்த சமூகம் மூலமாகவும், நம்ம உடல் மூலமாகவும், மனம் மூலமாகவும், இயற்கை மூலமாகவும் பல விதமான துன்பத்தை வந்து நம்மளுக்கு அவங்க வந்து நம்மளுக்கு ஏற்படுத்துகிறாங்க. மான அவமானத்தை. எதுக்காகனா நம்ம அப்பந்தான் வந்து இந்த உலகத்தில் நம்ம இங்கே யார் ஒருவங்க வந்து இங்கே துன்பம் அதிகமாக அனுபவிக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் பகவான்கிட்ட சரணடையணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். எல்லா சௌரியம் இருந்தால் இப்போ ஒரு ஜெயிலுக்கு எதுக்கு அனுப்பப்படுறார்? அவர் வந்து தனது நிலையை வந்து உண்மையை நம்ம தப்பு பண்ணிட்டோம், அதை திருந்தணும் அப்படிங்கிறதுக்காக வருந்ததுக்காக அனுப்பப்பட்டிருக்கார். அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு ஆத்மாவும் அனுபவிக்கணுங்கிற ஆசையினால் இந்த ஜடம், இந்த உடலுக்குள்ள வந்து நம்ம வந்து புகுத்தப்பட்டிருக்கோம். அந்த ஒவ்வொரு ஆத்மாவும் இப்போ பல வகை பல வகையான உடல் இருக்குது. அதில் இந்த மனித உடல் கிடைப்பது ரொம்ப ரொம்ப அரிதானது. இதில் நம்மளுக்கு கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மற்ற உயிரினம் பார்த்தீங்கன்னா அது தெரியாது. சாப்பிடும், தூங்கும், தன்னை பாதுகாத்து கொள்ளும், இனவிருத்தி செய்து கொள்ளும். மனித பிறவியில் மட்டும்தான் நம்ம வந்து கேள்வி, அந்த பகுத்தறிவு உண்டு. கேள்வி கேட்டு நம்ம வந்து பகவானையும் இந்த ஆத்மாவுக்கும் உள்ள தொடர்பையும் தெரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த உடல் நினைக்கிறதுனால தான் இந்த மிகப்பெரிய மாயையில் நம்ம சிக்கியிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய பிரச்சனை என்னென்னா, நான் வந்து இங்கே கஷ்டப்படுறேன், இந்த உடல்லேருந்து நம்ம வந்து இங்கே வந்து மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுறேங்கிறத யோசிக்காமல் அந்த மாயை என்ன பண்ணுதுன்னா, நம்ம அந்த உடல் நம்ப வச்சு, நீ இந்த நாட்டை சேர்ந்தவன், இந்த வீட்டை சேர்ந்தவன், உனக்கு இந்தந்த கடமைகள் உண்டு, நம்ம அதுக்கு பின்னாடியே ஓட வைக்கிது.
கடைசி வரைக்கும் ஓட வச்சு அதிலேயே நம்ம மூழ்கி நம்ம எதுக்காக வந்தோம், இந்த உடல் மனித உடல் எதுக்காக கொடுக்கப்பட்டதுன்னே தெரியாமல் இறந்துருந்தாங்க. இதுதான் மாயோட வேலை. அவங்க நம்ம நல்லதுக்கு தான் பண்ணுறாங்க. துன்பத்தை கொடுத்து நம்மளை உண்மையை கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஆனால் நம்ம துன்பத்தில் என்ன பண்ணுறோம், அதுக்குள்ளே நம்ம இன்பம் காணதுக்கு நம்ம முயற்சி பண்ணுறோம். குலசேகர ஆழ்வார், பன்னிரெண்டு ஆழ்வார்கள் உள்ளார்கள். அது குலசேகர் ராஜகுலசேகர ஆழ்வார் கூறுகிறார். இந்த உலகத்திலோட இன்பத்தை பற்றி அவர் கூறும்போது, பாலைவனத்தில் வந்து ஒருத்தருக்கு ரொம்ப தண்ணி தாகமாக இருக்குது. அவருக்கு ஒரு துளி நாக்கில் வந்து தண்ணி இட்டோம்னா எப்படி அது வந்து அவருக்கு தாகத்தை அடங்குமா? அடங்காது. அதே மாதிரி இந்த உலகத்தில் உள்ள இன்பம் எல்லாம் அந்த ஒரு துளி மாதிரி. மேலும் இன்னொரு உதாரணம் சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. ஒருத்தர் வந்து ஜெயிலில் பார்த்தீங்கன்னா தண்டனைக்காக தண்ணியில் முக்கி முக்கி எடுப்பாங்க. அப்போ கொஞ்சம் பெருமூச்சு விடுவார் வெளியே வரும்போது. அதே மாதிரி இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய இன்பங்கள் வந்து அந்த கொஞ்ச நேரம் துன்பம் இல்லாத இல்லாத நிலையை நம்ம இன்பம் நினச்சிக்கிட்டோம். யாருக்குமே வந்து எந்த குழந்தையும் பார்த்தீங்கன்னா சிறு வயதில் பள்ளிக்கூடம் போகணும், ஸ்கூலுக்கு போகணும் விருப்பம் கிடையாது. எந்த ஒரு நபருக்கும் தான் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறாரு, அப்புறம் எப்போதும் ஞாயிற்றுக்கிழமை வரும், நம்ம எப்போதும் மனைவிகளோடும் குழந்தைகளோடும் இருக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. எல்லா நாளுமே வேலை பார்க்கணும்னு யாரும் விரும்புறதில்லை. கட்டாயத்தின் பேரில் போயிட்டுருக்காங்க. இந்த சமூகத்தாக இந்த சொசைட்டிக்காகவும் வேறு வழி இல்லாமல் வந்து அதில் மாட்டிட்டு கஷ்டப்படுறாங்க. யாரும் முதுமையை விரும்புறதில்லை, யாரும் நோயை விரும்புறதில்லை, இருந்தாலும் வருது. அப்போ இதுக்கான கேள்வி தான் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறணும். நம்ம விரும்பத்தக்க சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கோம். நம்ம யார் தெரிஞ்சுக்கிறதாங்களோ அவங்களுக்காக தான் பகவத்கீதை, பாகவதம், இந்த புராணங்கள், ஆன்மீக குருக்கள் உபதேசம் இதெல்லாம் எதுக்காக பகவான் ஏற்படுத்தியிருக்காருன்னா, அந்த கேள்வி கேட்டு திரும்ப நம்மளோட உண்மையான நிலையை தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாயிலிருந்து விடுபடணும் அப்படிங்கிறது வேண்டி. இப்போ ஒரு ஒரு கயிறுனால கட்டுறோம்னு வச்சுக்கோங்க, அவரால் தன்னை விடுவிக்க முடியாது. விடுவிக்கப்பட்ட நபர்னால் அவர் அந்த அந்த கயிறை விடுவிக்க முடியும். அதே மாதிரி எல்லாருமே ஒவ்வொரு பிரச்சனையும் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் உடல் ரீதியாக பிரச்சனை, மன ரீதியாக பிரச்சனை, ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொருளாதார பிரச்சனை வருது. இப்போது யார் ஒருத்தங்க பிரச்சனைக்கு அப்பாற்பட்டு இருக்காங்கன்னா பகவான் இருக்கார். பகவான் வந்து பிரச்சனை இருந்தால் கூட அவர் அவர் தோன்றும் போது அதால் பாதிக்கப்படாமல் இருந்தார். பகவானிடமும் பகவானிடம் சரணடைந்த பக்தரிடம் நம்ம சரணடையும் போது இந்த மாயிலிருந்து விடுபடலாம். இந்த கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா யோகமோ தவமோ பெரிய பெரிய தியானமோ பண்ணதுக்கு நம்மளுக்கு டைமும் இல்லை, நம்மளுக்கு காலமும் ரொம்ப கம்மியாக இருக்குது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இப்போ சண்டை சச்சரவாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் சண்டை சச்சரவு, சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் அடிச்சுக்கிறாங்க, கொலை செய்கிறாங்க. இப்போ வந்து இந்த கலியுகத்தில் பகவான் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா நாம ரூ நாம ரூபம், அவரோட பேர் வடிவத்தில் இருக்கார். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவானோட நாமத்தில் நம்ம சரணடையும் போதும் நம்ம வந்து பகவத்கீதை பாகவதம் நம்ம அதை படிப்பதனாலும் நம்ம அந்த மாயையிலிருந்து விடுபடலாம். மேலும் வந்து நம்ம இந்த உடல் பார்த்திங்கன்னா பஞ்சபூதங்களானது, ஜடம். இது வந்து இந்த உயிர் போயிட்டுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அந்த உடல் வந்து நம்ம எவ்வளோ பெரிய சொந்தக்காரங்களாக இருந்தாலும் உறவினராக இருந்தாலும் நம்ம வந்து உபயோகிக்க மாட்டோம், தூர தூக்கி போட்டுருவோம். எரிக்கவோ புதைக்கவோ அவங்க வழக்கப்படி நம்ம அதை அங்கேருந்து அப்புறப்படுத்திடுறோம். இவனால் எவ்வளோ தான் நெருங்கிய உணர்வு, கணவன் மனைவியாக இருக்கட்டும், தந்தை மகனாக இருக்கட்டும், எந்த ஒரு நண்பராக இருக்கட்டும், எந்த ஒரு உறவும் வந்து இந்த எப்போ இந்த உடல்லேருந்து இந்த உயிர் போயிடுச்சோ அப்போவுமே அவங்களுக்கு வந்து அது அந்த உடலை வந்து தூக்கி எரிச்சிருந்தோம். இப்போ நம்மள நல்லா யோசிச்சு பார்த்தா அந்த உடலுக்காக தான் வாழ்நாள் பூரா நம்ம கஷ்டப்பட்டுருக்கோம். இந்த உடலும் உடலும் சார்ந்த அந்த மற்ற உடல் உறவினருங்கிற பேரில், நண்பருங்கிற பேரில் மற்ற உடலுக்கு நம்ம கஷ்டப்பட்டுருக்கோம். பகவான் வந்து ஒரு எளிய வழி சொல்லி கொடுக்குறார் பகவத்கீதையில் வந்து, எந்த செயலும் செயலை செயலையோ இந்த உடல் சம்மந்தப்பட்ட செயலையோ விடாமல் நம்ம அது மேலே வந்து பற்றுதல் இல்லாமல் எனக்காக செயல்படுங்க, எனக்கு பக்தி செய்யுங்கள், என்ற அன்பு செலுத்துங்கள். அது மூலமாக வந்து இந்த உடல் சம்மந்தப்பட்ட எண்ணங்கள்லேருந்து விடுபட்டு திரும்ப என்ன வந்து அடையலாம். அதான் பகவானுக்கு சேவை செய்வதன் மூலமாக, பகவானுக்கு சேவை செய்வதன் மூலமாகவும் நம்ம வந்து மேலும் வந்து குரு ஆன்மீக குருவிடம் சரணடைவதன் மூலமாகவும் இந்த கலியுக தர்மமான அந்த ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, பகவான் நாமத்திடம் நம்ம முழுந்த பற்றுதலோடு அதை நம்ம வந்து பகவான் நாமத்தை திரும்ப திரும்ப நம்ம அதை சொல்லி அதோட சரணடைவதனாலும் நம்ம மாயிலிருந்து விடுபடலாம். இல்லைன்னா வந்து இந்த எல்லா விதமான இன்றைக்கி ஒரு பிரச்சனை தீர்ந்த மாதிரி இருக்கும், நாளைக்கு இன்னொரு பிரச்சனை வரும், நாளைக்கு இன்னொரு பிரச்சனை வரும். இப்போ பணம் இல்லையா, பணம் வந்ததுன்னா நான் பணம் மூலமாக வேறு ஒரு பிரச்சனை வரும். ஆனால் அந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வே கிடையாது. ஒரே தீர்வு பகவான்கிட்ட சரணடையணும், அவர் சொன்னபடி நம்ம நடக்கணும், அவர் சொன்னதை நம்ம கடைப்பிடிக்கணும், பகவத்கீதை பாகவதம் படிக்கணும். இந்த மாதிரி செயல் மூலமாக தான் வந்து நம்ம வந்து இந்த உடல் சம்மந்தப்பட்ட மாயிலிருந்து விடுபட வந்து இந்த பொய்யான இன்பத்துக்கு பின்னாடி போய் நம்ம வந்து இந்த வாழ்க்கையை வந்து வீணடிக்காமல் இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் சாஸ்திரங்கள், பாகவதம், பகவத்கீதை திரும்ப திரும்ப நம்ம ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த உடல் சம்மந்தப்பட்டதை விட்டுட்டு ஆத்மா சம்மந்தப்பட்டதை தெரிஞ்சுக்கங்க, ஆத்மாவோடு அடையுங்கள். அது வந்து உங்களுக்கு நிரந்தரமான சுகத்தை வந்து கொடுக்கும். உண்மையில பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த நிரந்தரமான சுகத்தை தேடுறோம், ஆனால் தப்பான வழியில் தேடிக்கிட்டு இருக்கோம். முதல்ல வந்து இது வந்து கசப்பாக இருந்தால் கூட, அதாவது ஒரு நோய் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு என்ன தான் மருந்து சாப்பிட்டாலும் அந்த நோய் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு உண்மையான அந்த பொருளோட ஒரு உணவு உண்ணும்போது டேஸ்ட்டை உணர முடியாது. நோய் எப்போ குணமாகுதோ அப்போ தான் உணர முடியும். அதே மாதிரி இந்த உடல் சம்மந்தப்பட்ட உடல் நான் நினைக்கிறது ஒரு மிகப்பெரிய நோய். இந்த நோயிலிருந்து நம்ம எப்போ வெளியே வரோமோ அப்போ தான் உண்மையான அந்த இன்பத்தை வந்து நம்ம உணர முடியும். இந்த மாயையிலிருந்து விடுபட முடியும். இந்த கலியுகத்தில் வந்து இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சூரியனோடு ஒப்பிடப்படுகிறது. மாயை வந்து இருளோடு ஒப்பிடப்படுகிறது. சூரியன் இருக்கிற இடம் இருள் இருக்காது. அதேபோல் நம்ம பகவான நாமத்தை இதயத்தில் நம்ம எப்போதுமே சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா, அவருக்காக நம்ம செயல்படும் போது இந்த இருள் நீங்கி நம்ம எப்போதும் ஆனந்தமாக இருக்கலாம். மேலும் ஆத்ம உணர்வு அடையலாம். ஹரே கிருஷ்ணா.